சகோதரிக்கு அவருடைய நெஞ்சு பகுதியில் ஒரு பலமான நோவு நீண்ட நாட்களாக இருந்து வந்ததாகவும், தற்பொழுது ஜெபித்த பொழுது ஒரு மனிதர் வந்து அப்படியே தன்னை தொடுவதை தான் உணர்ந்ததாகவும், தனக்குள் இருந்த அந்த நோவு மறைந்திருப்பதாக கர்த்தரை மகிமைப்படுத்தி சாட்சி சொல்றார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.
ஆமென்.
இவருடைய தலைப்பகுதியின் ஒரு பகுதி, இந்த வலது பக்கம் அவருக்கு அப்படியே விரைப்பு தன்மை ஒன்று அடிக்கடி தோன்றுவதாகவும், நீண்ட நாட்களாக அந்த விரைப்பு இருந்து கொண்டு வருவதாகவும், அதை தலையில் ஆரம்பித்து கால் பகுதி வரை செல்வது போன்று இருக்குமா. தற்பொழுது இந்த கூட்டத்துக்கு வந்து ஜெபித்த பொழுது தன்னுடைய சரீரத்திலே ஏதோ ஒரு வித்தியாசத்தை தான் உணர்ந்ததாகவும், சூடான ஒரு மாற்றம், சூடு அந்த தலைப்பகுதியிலிருந்து அப்படி அந்த பகுதி வரை சூடான ஒரு மாற்றம் உண்டானதாகவும், பூர்ண சுகமடைந்திருப்பதாக கர்த்தரை மகிமைப்படுத்தி சாட்சி சொல்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். சகோதரி அண்மை காலத்திலே கால் பகுதியில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அமர்ந்திருந்தால் திடீரென்று எழும்ப முடியாத ஒரு பிரச்சனை அவருக்கு இருந்திருக்கிறது. அடுத்தோடு கூட வயிற்றிலும் பாரிய ஒரு வலி இருந்திருக்கிறது. இந்த நாளிலே ஆரம்பத்திலே அங்கே ஊழியக்காரன் கட்டளை கொடுத்த பொழுது தனக்குள்ளிருந்து அந்த ஒரு அலைக்கழிப்பு உண்டாகி தான் கொண்டு முன்பகுதியில் விழுந்ததாகவும், தற்போது தான் இருந்து எழும்பக்கூடியது இலகுவாக இருக்கிறது என்று கர்த்தரை மகிமைப்படுத்தி சாட்சி சொல்கிறார்.
இது எழுப்பி பாருங்க. ஆமென். ஹalleluya.
கரங்களை தட்டி நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம்.